இருபது வருஷத்துக்கு முன்னாடி எல்லாம் தனி குடித்தனம் போலாம் அப்படிங்கறத பத்தி வீட்டுல பேச ஆரம்பிச்சாலே ஐயோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டம், பிள்ளைங்களை வளர்க்கணும், குடும்பத்தை பார்த்துக்கணும், நம்ம வேலைக்கு போகணும்னு ஒரு பெரிய பயம் இருந்தது தனி குடித்தனத்தை பார்த்தா.
ஆமாண்ணா, பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ? உனக்கு என்னையா?
ஒன்றுமில்லை மன்னா.
வாரும் ஐயா.
மன்னா, திடமாகத்தானே இருக்கிறீர்கள்?
நம்ம எல்லாருமே கூட்டு குடும்பத்துல இருந்து பிரிஞ்சு வந்திருக்கோம். இந்த பிரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமும் அப்பாடா ஒரு குடும்பத்துல இருந்து பெரிய வெளியில வந்துட்டோம் அப்படிங்கிற திருப்தி இருக்கா உங்களுக்கு?
இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தனியா இருக்கலாம், ஜாலியா சந்தோஷமா.
நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்கு.
மூன்றாம் நல்லா வாயில வந்துரும். நல்லா எனக்குன்னு வந்து பிறந்திருக்கவாரு. உன்னையெல்லாம் சின்ன வயசுலயே கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கணும்டா.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
ஏன் நரகம்னு சொல்றேன்னா மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், மாமியார் மருமகள் பிரச்சனை சார். அதை சால்வ் பண்றது இந்த தனி குடும்பம் தான் நான் நினைக்கிறேன்.
நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வந்த மாதிரி இருக்குன்னு சொன்னீங்களே, உங்க குடும்பத்துல தானே இருந்து அவங்க வெளில வந்தாங்க?
எப்படி சோறு ஊட்டினா இவனை கஞ்சி கரைச்சி மிக்சில ஊத்து நெஞ்சில ஊத்துனா நானு சாத்துக்குடி கோயம்பேட்டுல இருந்து வாங்கிட்டு போய் அதை மிக்சில அடிச்சு ஊத்துன அவனுக்கு என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின அவனை என் உசுரை கொடுத்து உன்னை காப்பாத்தின மேடம். இப்ப சொன்னா பாத்துங்க பச்சை பொய்.
உங்க அப்பா அம்மா கூட தானே ஒன்றரை வருஷம் குடும்பம் நடத்துனாங்க?
ஆமா சார். ஆமா.
நான் நீங்க நீங்க வீட்டோட மாப்பிள்ளையா அவங்க வீட்டுல இருந்தீங்களா? நான் எனக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு.
இல்ல இல்ல இல்ல,
அவங்க வீட்டுல வீட்டோட மாப்பிள்ளையா இருந்து நீங்க வரல.
பெத்த வயிறு பத்து எரியுதுடா, பத்து எரியுது. செருப்பு எடுத்து அடி பின்னி போடு பின்னி பாக்காதடா, பா போடா, உன் மூஞ்சிலே முழிக்க முடியாத போடா.
மாமியார் மருமக பிரச்சனையில இருந்து வெளியே வரும்போது நரகத்துல இருந்து சொர்க்கத்துக்கு வர மாதிரி இருக்கு சார்.
இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரும். நீ பாக்குற இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா? பார் என்ன அடிங்கிறத மட்டும் நீ இன்னைக்கு பாக்குற.
ஓகே.
ஆக்சுவலி நாங்க லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணிட்டோம். அந்த லவ்வை வந்து கண்டினியூ பண்ண முடியல.
ஜனங்களே பாத்துக்கங்க, என் மேல தப்பு இல்ல, இந்த பாவத்துக்கெல்லாம் நான் ஆளாகவே மாட்டேன், அத்தனையும் பொய்.
ஜென்ரலா ஒரு ரொமான்ஸ் சாங் பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன ஃபீல் ஆகும்? ஒய்ஃப் ஒரு ஒரு லுக்கா பார்ப்போம்.
ஐயோ ஐயோ ஐயோ, என்ன பிரதர் ஒரு ரொமான்டிக்ல கூட்டத்துக்கு ஓடி வந்துட்டீங்க? இன்னும் நிறைய ஸ்டாக் இருக்கு, வேணுமா? போதும் போதும், இதுக்கு மேல தாங்காது. இப்படியே பார்த்தா லவ் வராது. காலிங்
ரொமான்ஸுக்கு கூட்டு குடும்பம் தடையா இருக்குங்கிறீங்க.
ஆமா சார்.
ஓகே.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி? பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு, பொம்பளை சோக்கு ஏண்டா ஏண்டா மானம் கெட்ட பல.
நீங்க எவ்வளவு வருஷம் கூட்டு குடும்பத்துக்குள்ள இருந்தீங்க?
ஒன் அண்ட் ஹாஃப் இயர் இருந்தேன்.
அதுலயே டயர்ட் ஆயிட்டீங்க.
ஆமா.
பெரிய மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
கூட்டு குடும்பத்துல இருந்து வந்ததுக்கு அப்புறம் அப்பாடா இந்த தொல்லையெல்லாம் இல்லாம சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு சொல்றதா இருந்தா என்ன விஷயங்கள்?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கரெக்ட்பா. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்டயாச்சும் சொல்லணும்னு நினைச்சேன். அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு. உங்ககிட்டயே சொல்றேன், உட்கார் ப்ளீஸ்.
பத்து மணி வரைக்கும் காலைல நல்லா தூங்கணும். அதுதான் ஃபர்ஸ்ட் எங்களுக்கு தேவைப்பட்டுச்சு.
பன்னெண்டு ஆகுது, இன்னுமா உங்க புள்ள தூங்குது? என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? உடம்பு சரியில்லாதவன் எவனாவது அட்னக்கால் போட்டு தூங்குவானடி? எல்லாம் கொழுப்புடி.
என் அம்மா இருந்தா ஏழு மணிக்கு எழுந்துக்க சொல்லுவாங்க. ஒய்ஃப் எழுந்துக்க மாட்டாங்க. அவங்க எழுந்துக்கலன்னா என்னையும் எழுந்துக்க விட மாட்டாங்க.
என்னாச்சு?
இல்ல நீ ஏன் இவ்வளவு
கேவலமா இருக்கேன்னு சொல்ல வர்ற, ஒத்துக்கிறேன்.
அதுக்கப்புறம் ஃபுட்டும் எங்க ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லாம சாப்பிடுறது, ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். அம்மாலாம் இருந்தா எதுக்கு ஆர்டர் பண்றீங்க, வீட்லயே சமைங்க அப்படின்னுவாங்க.
எப்ப பார்த்தாலும் சாப்பாடு சாப்பாடு. இனிமேல் சாப்பாடை பத்தி பேசினா வாய் இருக்காது, வாயில கடிச்சு விட. நான்
யார் முடிவு எடுத்தது தனி குடுத்தனம் போலான்னு?
எங்க அம்மா தான் முடிவு எடுத்தாங்க.
உங்க அம்மா முடிவு எடுத்தாங்களா?
நீங்க வேலைக்காக மாட்டீங்க, நீங்க தனியா இருங்க, நானும் தம்பியும் புதுசா ஒரு வீடு வாங்கணும், நாங்க அங்க போயிடுறோம், நீங்க தனியா என்ன கிழிக்கிறீங்கன்னு பாக்குறோம் ஒன் இயர் அப்படின்ட்டு விட்டு போயிட்டோம்.
இவனை பத்து மாசம் சுமந்து கஷ்டப்பட்டு பெத்த இந்த வயித்தை பிரண்டைய கொண்டே அடிச்சுக்கணும்.
அவங்க ஏன் அப்படி ஒரு முடிவு எடுத்தாங்க?
பொறுப்பே வரல எங்களுக்கு அப்படின்ட்டு.
இப்ப கேக்குறதுக்கு யாரும் இல்ல.
யாரும் இல்ல.
ஏய் டாடி, என்ன கபி? என்ன கபி? தில் வேண்டாம். கால் நூற்றாண்டுக்கு அப்புறம் உன் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் கிடைச்சிருக்குதுன்னு அகம்பாவத்துல ஆணவத்துல தலகால் தெரியாம ஆடாத. இது நிலைக்காது. கீழே விழுந்தேன்னா பல்லு பகடலாம்.
ஏன் தனி குடுத்தனம் தேவைன்னு நினைக்கிறீங்க?
நியூலி மேரிட் தான் ஆக்சுவலாக. நாங்கள் ஃபைவ் மந்த்ஸ் தான் ஆச்சு. ஆனால் அஞ்சு மாசத்துல வந்து குறைஞ்சது நிறைய சண்டை போட்டிருப்போம் சார். அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் ஃபேமிலியாக இருந்ததை விட இங்கே இருக்கும்போது நிறைய சால்வ் ஆச்சு சார். அந்த ஃப்ரீடம் எங்களுக்கு கிடைச்சிது.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
அதனா பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்குன்றா.
அட நம்பியா, பார்த்தாலே அடிக்கணும் போல இருந்துச்சு.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு. என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆள் சீக்கிரம். வா வா.
கல்யாணம் ஆகி அஞ்சு மாசம் தான் ஆகுது. கூட்டு குடும்பத்துல இருந்தே ரெண்டு மாசம் தான் ஆச்சு. அந்த கூலிங் பீரியடே உங்களுக்கு தாங்கலைன்னு சொல்றீங்களா? அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு.
என்னால உணர்ச்சியை கட்டுப்படுத்த முடியாதுங்க. நான் மனுஷன், அதிலும் சுரண உள்ள மனுஷன்.
நான் வந்து சண்டை போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், நான் பேசலாம். ஆனால் எங்கள் அம்மாவை பொறுத்த வரைக்கும் இவ திருப்பி பேசக்கூடாது. ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், சால்வ் ஆகிடுது சார் பிரச்சனை. இங்கே வந்ததுக்கப்புறம் தெரியுது எவ்வளோ சம்பளம் வந்தால் எவ்வளோ பேலன்ஸ் நிற்கும் கையில், எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணணும், ஃபியூச்சருக்கு நமக்கு பயம் வருது.
சாவு சாவும்ல செத்த பையல, நீ நீ நலமா இருந்தா ஒளிஞ்சு எனக்கு என்ன பத்தி நீ நீ சாவும்ல செத்த பையல, நீ நலமா இருந்தா.
நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க ஒரு விமனா நீங்க தனியா குடும்பம் நடத்துறது?
நம்மளுக்கு கம்ஃபர்ட்டா இருக்கு, எப்பனா நினைச்சுக்கலாம்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா?
வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், எப்பனாலும் எந்திரிச்சுக்கலாம், எப்பனாலும் தூங்கலாம், எப்பனாலும் சாப்பிடலாம், எப்பனாலும் சமைக்கலாம், எப்ப வேணா கூட்டலாம், யாரும் நம்மளை கேட்க மாட்டாங்க. இதுதான் மெயின் பிரச்சனையா இருக்குல்ல.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ, ரொம்ப அழகா வளர்த்திருக்க.
நன்றிங்க.
ரொம்ப மரியாதை கொடுத்துட்டாவ.
அப்போ டிசிப்ளினா இருக்கிறது இங்க எல்லாருக்குமே கஷ்டமா இருக்கு. காலையில எந்திரிச்சு ஒரு வேலையை பார்க்கணும்னு சொல்றது.
தினம் இப்படி ஒவ்வொருத்தனையும் மோசம் பண்ணி சாப்பிடுறது ஒரு பொழப்பாடா? எனக்கு பிடிக்கலடா.
சும்மா இருக்கனே, உழைச்சா உங்களுக்கு வேர்க்கும், அதான் ஆகாதே.
ஆமாப்பா, எனக்கு வேர்வை ஒத்துக்கிறாரா.
தனி குடித்தனம் வந்ததுக்கு அப்புறம் என்னெல்லாம் உங்களுக்கு சந்தோஷமா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தான் சார், தூங்குறது
மெயினா தூக்கம் இல்லையா?
அது வந்து மெயினா, அதை விட்டு கொடுக்க முடியாதுல்ல தூங்குறது யாருக்காக.
காலம் காத்தால சனியில எவனா வீட்டுக்கு விடுறதே? அட பைத்தியக்காரா, நீ எதுக்கு கணக்கு கசிக்கிட்டு இருக்க?
சார், அவ என் பொண்ணு தான் சார்.
என்னது?
அது என் பொண்ணு தான் சார்.
வெக்கமா இல்ல? இன்னும் அவ்வளவு பொண்ணுன்னு சொல்லிட்டு இருக்கியா?
எங்க நாங்க ஒன்னா டிவி பார்ப்போம், சமையல் இவர் ஹெல்ப் பண்ணுவாரு, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சமைப்போம்.
என்ன பொறுத்த வரைக்கும் நெஞ்சுக்குள்ள காதல் பூத்து குலுங்கிருச்சுன்னு.
செருப்பு கட்டி மூஞ்சி மேலே அடிச்சு போடுவேன். அது என்ன உங்களுக்கு மட்டும் காதல் பூக்கிறது, குலுங்கிறது, உதுறது? நெஞ்சுக்குள்ள என்ன பூச்செடியை தண்ணி ஊத்தி கடையா வளர்க்குறீங்க?
அப்ப நீங்க எப்ப அவங்க வெளில போவாங்கன்னு பாத்துட்டு இருப்பீங்க. நாங்க அப்படி இல்ல. இல்ல இல்ல, நீங்க அதுதானே எதிர்பார்க்கறீங்க, எப்ப போவாங்கன்னு இருக்கும்ல உங்களுக்கு.
இல்ல எப்ப நான் சொல்றேன் என்ன
அது எங்களுக்கு தேவை கிடையாதுல்ல. நாங்க வந்து எப்பயுமே ஒரே மாதிரி இருப்போம். நீங்க வந்து எப்ப மாமியார் போவாங்க, எப்ப மாமனார் போவாங்க, எப்ப கொழுந்தன் போவான், அதுதான் உங்க மைண்ட்ல இருக்கும்.
ஏன்னா ரத்தம் சூடேறி பித்தம் தலைக்கேறி அவ முத்தம் கொடுக்க அலையிறியா. ம், அவ எனக்கும் கொடுத்து விட்டியா.
மாப்பிளடா.
ஆமா,
வீட்டுல ஹால்ல உட்காந்து டிவி பார்க்கும்போது ரொமான்ஸ் பண்றது, இவர் சொன்ன மாதிரி கண்ணு கண்ணு பாத்துக்கிறது, அதெல்லாம் தான் ரொமான்ஸ்.
லவ் மூடு ஷார்ட் ஆயிருச்சு.
நீ உணர்ச்சி வசத்தை அடக்கு, சென்டிமெண்ட கட்டுப்படுத்து, அப்பதான் உனக்கு நல்லது.
எங்க குடும்பத்துல பாத்தீங்கன்னா மாமனார் எங்க மாமியார் அவங்களுக்கு கல்யாணம் ஆகி இருபது இருபத்தஞ்சு வருஷம் இருக்கும்.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
கூட்டு குடும்பம் இருக்கிறதால இப்ப வரைக்குமே ஏதாச்சும் ஒரு சண்டைனா கூட அவங்க பேசாம இருந்துடுறாங்க.
இல்ல புரியல.
ஆனா நாங்க அப்படி இல்லை. எங்களுக்கு கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆகுது. எங்களுக்குள்ளே எல்லாரும் மாதிரியும் சண்டை வரும். ஆனா ஒரு நாள் கூட நாங்க பேசாம இருந்தது இல்லை. அதுக்கு காரணம் பாத்தீங்கன்னா நாங்க தனியா வந்து இருக்கிறதால தான்.
இப்படி ஒரு மூஞ்சிய பொண்டாட்டிய வச்சுக்கிட்டு அவன் வீட்டுக்கு வர்றதே அதிசயம்மா. இங்க பாருங்க, இதை க்ளோஸ் அப் போயிங்க. இப்படி ஒரு மூஞ்சி இருந்தா எந்த புருஷமா வீட்டுக்கு வருவான்?
கூட்டு குடும்பம்னும் போது ரூம்குள்ளேயே எங்க ரெண்டு பேருக்கான இது அண்டர்ஸ்டாண்டிங் முடிஞ்சிரும். ரொமான்ஸா இருக்கட்டும், எதா இருந்தாலும் ரூம்குள்ளேயே இருக்கும். இது என்னும் போது வீடு ஃபுல்லா மெமரிஸா இருக்கும்.
பொண்ணு என்னடா என்ன
அண்ணே, எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஊருக்குள்ளே இருக்காதீங்க, எங்காவது ஓடி போயிருங்க.
அவங்களுக்கு நேரடியா ஒரு பதில் சொல்றேங்க சார். அந்த எல்லோ கலர் தம்பி சொன்னாங்க, நான் நரகத்திலிருந்து சொர்க்கத்துக்கு வந்தேன்னு. தப்பானதுங்க சார். உண்மையை என் மனசார சொல்றேன். நாங்க வந்து இருபத்தஞ்சு பேர் ஒன்னா இருந்தோம். எனக்கு கல்யாணம் ஆகி முப்பத்தி ரெண்டு வருஷம் ஆக போகுது.
அரசன் அன்று கொல்வான், தெய்வம் நின்று கொல்லும், அது அந்த காலம். அரசன் நின்று கொல்வான், தெய்வம் அன்றே கொல்லும், அது இந்த காலம். இந்த ஜென்மத்துல செஞ்ச பாவம் இந்த ஜென்மத்திலேயே அனுபவிக்கணும். நீங்க அனுபவிப்பீங்க.
இதுல
அதை நீங்க உணரணும். நாளைக்கு உன் குழந்தை உன்னை எப்படி சொல்லுங்கிறதை நீ யோசிக்கணும்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
அதாவது அவங்க குடும்பம் சொர்க்கமா தான் இருந்தது. அவங்களும் ஒரு பெண், நானும் ஒரு பெண். எங்க வீட்டுல என்ன வேற மாதிரி வளர்த்துருப்பாங்க, அவங்களுடைய சட்ட திட்டங்கள்லாம் வேற மாதிரி இருக்கும். நான் போய் எங்க ரெண்டு பேருக்குள்ள செட் ஆகல.
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.